கடைசியாக கண்மணியோட அப்பா கிட்ட பேசியுமே வந்துட்டு அவர் வந்துட்டு இந்த க லவ் பண்ணுற விஷயம்லாம் தெரியும், இருந்தாலும் வந்துட்டு நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா என் பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை எதுவும் இல்லாமலாம் கிடையாது, பாசம் இல்லாமலெல்லாம் கிடையாது, அவளுக்கு எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி இதுக்கு ஒத்துக்கவே முடியாது, நான் ஏற்பாடு பையன் பண்ண பையனோட தான் என் பொண்ணு கல்யாணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னனால ஆதிர் ஆதிரை அதுக்கப்புறம் எழில் கயல் எல்லாருமே வந்துட்டு அண்ணன் எல்லாருமே வந்துடுறாங்க. எப்படியாவது அவங்கள சேர்த்து வைக்கணும், துரையும் நம்மளை அதாவது தினேஷும் நம்மளை ரொம்ப நம்பிட்டு இருக்காரு, அதனால் வந்துட்டு நம்ம அவங்கள ரெண்டு பேரையும் அமுச்சு வச்சிடலாம், துரை கூட அதாவது தினேஷ் கூட வந்துட்டு நம்ம கண்மணியை அமுச்சு வச்சிடலாம் எப்படியாதுன்னு சொல்லிட்டு பிளானை பண்ணுறாங்க. கண்மணி கிட்ட போய் பேச கண்மணி இல்லை எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு நான் கஷ்டம் கொடுக்க மாட்டேன், அவர் பாவம், அவர் அவமானப்படுற மாதிரி ஆகிடும்லன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு கொஞ்ச நாள் கோவத்தில் அப்படி தான் இருப்பாங்க, அப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நின்றா பாசத்தில் வந்துட்டு கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க, நீ இப்போதைக்கு கிளம்புங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அட்வைஸ் பண்ணி இது பண்ண உன் வாழ்க்கையை இழந்துடாத அப்படி இப்படின்னு சொல்ல சரின்னு கண்மணியும் ஒத்துக்கிறாங்க. பர்தா ஒன்று கொடுத்து அங்கேருந்து எஸ்கேப் பண்ணுறதுக்காக பிரபு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காரு. பர்தாவில் வந்துட்டு எழில் வந்து கூட்டிகிட்டு போய் வெளியே விடுறதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. பர்தாவில் இவங்களை பார்த்தோன்னே டவுட் வந்துட்டு யார் என்ன ஏதுன்னு கேட்குறாரு துரை. இந்த மாதிரி நான் வந்து கண்மணியோட ஃப்ரெண்டு அப்படின்னு பேரெல்லாம் சொல்ல, ஆமாலம்மா நீ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஏன் என்கேஜ்மெண்ட் வரலன்னு சொல்ல, இல்லை நான் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன்னு சொல்கிறாங்க. எங்கே வெளியே போகிறேன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி கிஃப்ட்டு மறந்துட்டு வந்துட்டேனே அதை போய் வாங்கிட்டு வந்துட்டேன்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நீ வா கண்மணியை பார்த்துட்டு போகலாம் வா கண்மணி கிட்ட கூட்டிகிட்டு போனேன்னு சொல்கிறாங்க. ஐயோ கண்மணியை பார்த்தா அவள் தானேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காங்க. இங்கே பிரபுவும் எழில் கார்த்திக் எல்லாம் சேர்ந்து டைவர்ட் பண்ண எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. பிரபு சும்மாவே யாரோ கால் முறிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அடிக்கலாம் செய்கிறாங்க. அந்த கேப்பில் வந்துட்டு கண்மணியை எஸ்கேப் பண்ணி விட்டுடுறாங்க. ஒரு பக்கம் எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத சண்டையெல்லாம் போட்டிருக்கீங்க போங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே கண்மணியை கூட்டிகிட்டு போயிட்டு வெளியே விடுறதுக்காக போக இங்கே கண்மணி ஸ்டேஜில் காணோன்றதை துரை கண்டுபிடிக்கிறாரு. எங்கே போனால் ஐயோ காணுமே எங்கேயாவது ஓடிட்டாலும்னு டென்ஷன் ஆயிடுறாங்க. அவங்க அப்பா கிட்டலாம் சொல்ல அவங்க அப்பா செம்மையாக கோவம் வந்துடுது. ஆதிரை அண்ணம் கயல் மூணு பேரையும் கூப்பிட்டு உங்களை எங்கள் பொண்ணு மாதிரி தானே நினச்சி எல்லாம் பண்ணேன், நீங்கள் கேட்டப்போ கூட நான் இருக்கிற உண்மையை சொல்லிட்டேன்ல, ஒரு அப்பாவாக வந்துட்டு என் பொண்ணுக்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா, என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைப்பேன், இப்படி வந்துட்டு இப்போ இப்போ வந்திருக்க எல்லாரும் எதுக்கும் என் பொண்ணு ஓடி போயிட்டா கல்யாணம் நடக்காதுன்னு நான் சொல்லணுமா, இப்படி கொண்டு வந்துட்டீங்களே அப்படி இப்படின்னு புலம்பிகிட்டே இருக்கிறாரு. எல்லாருமே ஃபீல் ஆயிறாங்க, என்னடா இது இப்படி இவ்வளோ சென்டிமெண்ட்டாக பேசுகிறாரேன்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்மணி வந்து நின்றுறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் இங்கே தான் பிறந்தேன், எங்கேயும் போகல, உங்களை அவமானப்படுத்திட்டெல்லாம் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்ல, பார்த்தீங்களா என் பொண்ணு வந்துட்டா கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், அதுவும் நான் குறிச்ச மாப்பிள்ளையோட அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே இந்த வேலையெல்லாம் பண்ணாமல் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறாரு.
அதுக்கப்புறம் ஸ்டேஜில் போய் கண்மணி வந்துட்டு மாப்பிள்ளையோட நின்றுட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆதிரை, அன்னம், கயல் மூணு பேரும் வந்துட்டு இதுக்கு மேலே நம்ம இந்த இதில் தலையிட வேணாம். கண்மணியுமே அவங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டா அவங்க அப்பாவுமே ஒத்துக்கல. எதுக்கு பாவம் அவருமே ரொம்ப சென்டிமெண்ட்டாக அப்பா ஸ்தானத்துலேருந்து பேசிட்டாரு, அதனால் நம்மளுக்கு இதெல்லாம் வேண்டாம், நம்ம இதெல்லாம் விட்டுடலான்னு சொல்ல ஆமான்ற மாதிரி மூணு பேருமா சேர்ந்து முடிவு எடுத்துடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ட்விஸ்ட் வரப்போகுது, எதனால் வந்துட்டு இவங்க கண்மணியை சேர்த்து வைக்கணும்னு நினைக்க போகிறாங்க, என்ன ஏதுன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.